செய்திகதம்பம்.
இன்றைய செய்திக் கதம்பத்தில் டெங்கு காய்ச்சல் பரவலை தடுப்பதற்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் குறித்து மருத்துவர் சதீஷ் தேவ் வழங்கும் தகவல்கள், சேலம் மாவட்டத்தில் ஸ்டார்ட் அப் நிறுவனத்தின் மூலம் மாம்பழம் விற்பனை செய்து வரும் பட்டதாரிகள் குறித்து எமது செய்தியாளர் வழங்கும் செய்தி தொகுப்பு மற்றும் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் உள்ளிட்டவை இடம்பெறுகின்றன. தேசிய டெங்கு ஒழிப்பு தினம் இன்று கடைபிடிக்கப்படுகிறது. டெங்கு காய்ச்சலால் ஏற்படும் பாதிப்பு தொற்றாமல் இருப்பதற்கு தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் குறித்து விளக்குகிறார் மருத்துவர் சதீஷ் தேவ். அவர் பேசுகையில்,
டெங்கு நோய்க்கு தடுப்பூசி இல்லை. ஏன்னா இது ஒரு 4 வகைப்படும். அதனால் எந்த வகைக்கு நம்ம தடுப்பூசி பண்ண முடியல. டைப் 2 வந்து ரொம்ப சிவியரான குழந்தைகளோ இல்லை வயசானவங்களோ டெங்கு பாதிக்கப்படும் பொழுது அதோடைய ரிக்கவரின்றது ரொம்ப டிலே ஆகிடுது. டெங்கு அதை எப்படி ப்ரிவென்ட் பண்ணலான்னா, ஃபஸ்ட்டு திங் நம்மளை சுற்றி இருக்கிற இடத்துல எஸ்பெஷலி மழை காலங்களில் நீர் தேங்காமல் இருக்கக்கூடிய சின்ன சின்ன பொருட்களில், பூத்தொட்டியில், டயர் டியூப்ல, இல்லை தேங்காவுடைய ஷெல்ல, இதிலெல்லாம் தண்ணி தேங்காமல் நம்மளை சுற்றி இருக்கிற இடங்களெல்லாம் நம்ம க்ளீன் பண்ணலாம். தண்ணி தேங்குறதை நிறுத்தினாலே நம்மளுடைய பாதி பிரச்சனை போயிடும். ப்ளஸ் ஒருத்தருக்கு டெங்கு வந்துடுச்சுன்னா அவரை நம்ம வந்து கொசுக்கள் இருந்து காப்பாற்றணும். ஏன்னா இப்போ இவர்கிட்ட பிளட்ல டெங்கு வைரஸ் இருக்கு, இவரை வந்து அதே ஏடிஸ் கொசு கடிச்சு இவர்கிட்ட இருந்து அந்த வீட்டில் இருக்கிற இன்னொருத்தரை கடிக்கும் பொழுது இல்லை மற்றவங்களை கடிக்கும் போது இவர்கிட்ட இருந்து டெங்கு பறக்கும். ஸோ டெங்கு வந்த வரையும் நம்ம கொசுக்கள்ல இருந்து காக்க வேண்டும். எஸ்பெஷலி கொசு ரெப்லண்ட்டு, நெட்டுக்குள்ளே இருக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம பண்ணும்பொழுது அந்த நோயை மற்றவர்களுக்கு பரவாமல் இருக்கிறதுக்கும் நம்ம வந்து தடுக்கலாம். இந்த டெங்கு நோயுடைய அறிகுறிகள்னு பார்க்கும்பொழுது ஹை கிரேட் ஃபீவர் அப்படின்வாங்க. அப்படின்னா என்னன்னா, ஃபீவருடைய தன்மையே மிக அதிகமான டெம்பரேச்சரை காட்டும். ப்ளஸ் அதோட போன் பிரேக்கிங் ஃபீவர் அப்படின்வாங்க. அப்படின்னா என்னன்னா, ஒவ்வொரு ஜாயிண்ட் பகுதிகளும் அது வந்து ஒரு சிவியரான வலியை கொடுக்கக்கூடிய ஒரு ஜுரமாக இது வருது. இந்த மாதிரி ஜுரங்கள் வரும்பொழுது எந்த ஒரு த்ரோட் பெயின், ரன்னிங் நோஸ் இப்படி இல்லாமல் ஜுரம் மட்டும் இருக்கு அப்படின்னோடனே நம்ம பகுதியில் இருக்கிற ஆரம்ப சுகாதார நிலையம், பிரைமரி ஹெல்த் சென்டர்ஸ், இந்த மாதிரி டோட்டல் பிளட் கவுண்டிங் அப்படின்ற ஒரு பிளட் டெஸ்ட்டை உருவாக்கி வச்சிருக்காங்க. நம்ம போய் அந்த பிளட் டெஸ்ட்டை நம்ம ஃபர்ஸ்ட் பண்ணணும். அதில் பண்ணும்பொழுது பிளேட்லெட் என்ற ஒரு அணுக்களுடைய அளவை பார்ப்பாங்க. அதுக்கு அளவு குறைஞ்சிருக்கா இல்லை அது நார்மலாக இருக்கா அப்படி பார்த்து அதை வந்து குறையிறது வந்து டெங்குவுடைய அறிகுறின்னு சொல்லலாம். டெங்குவுடைய கன்ஃபர்மேட்ரி டெஸ்ட்டுன்னு தனியாக இருக்குது, அதை செக் பண்ணலாம் மருத்துவருடைய ஆலோசனைப்படி.
நீலகிரி மாவட்டத்தில் உள்ள அரசு தாவரவியல் பூங்காவில் புகழ்பெற்ற 127வது மலர் கண்காட்சி நடைபெற்றது குறித்து எமது செய்தியாளர் வழங்கும் தகவல்கள்.
நீலகிரி மாவட்டத்தில் சுற்றுலா பயணிகளை மேலும் கவரும் விதமாக ஆண்டுதோறும் மே மாதத்தில் கோடை விழா நடத்தப்படுகிறது. கோத்தகிரியில் காய்கறி கண்காட்சியுடன் கோடை விழா கடந்த 3ஆம் தேதி தொடங்கியது. மேலும் வாசனை திரவிய கண்காட்சி, ரோஜா கண்காட்சி நடைபெற்று முடிந்தது. இதன் ஒரு பகுதியாக உதகை அரசு தாவரவியல் பூங்காவில் 127வது மலர் கண்காட்சி துவங்கியது. இதில் 127வது மலர் கண்காட்சியை பிரதிபலிக்கும் வகையில் கார்னேஷன் மலர்களை கொண்டு அலங்கரிக்கப்பட்டிருந்தது. சாமந்தி மலர்களை கொண்டு நுழைவாயில்கள் அமைக்கப்பட்டுள்ளது. அரண்மனை நுழைவாயில் 25,000 மஞ்சள் சாமந்தி மலர்களால் உருவாக்கப்பட்டுள்ளது. விழாவின் முக்கிய அம்சமாக சோழர் பரம்பரை பெருமை குறித்து விளக்கும் வகையில் ராஜராஜ சோழனின் அரண்மனை வடிவம் 2 லட்சம் கார்னேஷன் உட்பட பல்வேறு மலர்களால் அமைக்கப்பட்டுள்ளது. அதேபோல் பட்டத்து யானை மற்றும் சிம்மாசனம் மலர்களால் அலங்கரிக்கப்பட்டுள்ளது. அதேபோல் கரிகாலனால் கட்டப்பட்ட கல்லணை வடிவம் 35,000 ரோஜா மற்றும் சாமந்தி மலர்களால் அலங்கரிக்கப்பட்டுள்ளது. அன்னப்பட்சி 50,000 சாமந்தி மலர்களை கொண்டு உருவாக்கப்பட்டுள்ளது. மேலும் புலி, வில், அம்பு, ஊஞ்சல்கள், பீரங்கி, மாயக்கண்ணாடி, கர்நாடக இசைக்கருவிகள் உள்ளிட்ட 24 அலங்காரங்கள் மலர்களால் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த ஆண்டு சிறப்பு அம்சமாக பொதுமக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகளை கவரும் வகையில் ஜெரோனியம், சைக்ளோபின், பால்சம், புதிய ரக ornamental girl, oriental lily, fancy marigold, zinnia, delphinium போன்ற 225 வகையான விதைகள் உலகின் பல்வேறு நாடுகளிலிருந்தும் பெறப்பட்டு மலர் செடிகள் உற்பத்தி செய்யப்பட்டு பூங்காவில் பல்வேறு பகுதிகளில் 7.5 லட்சம் மலர் நாற்றுகள் நடவு செய்யப்பட்டுள்ளது. இதேபோல் மலர் மாடம் உட்பட பல இடங்களில் 45,000 மலர் தொட்டிகள் வைக்கப்பட்டுள்ளது. இந்த ஆண்டு கள்ளிச்செடி மாளிகை மற்றும் கண்ணாடி மாளிகை புதுப்பிக்கப்பட்டு அங்கும் அரிய வகை தாவரங்கள் மற்றும் மலர் செடிகள் வைக்கப்பட்டுள்ளன. மேலும் சுற்றுலா பயணிகள், குழந்தைகளை கவரும் வகையில் தாவரவியல் பூங்கா முழுவதும் வண்ண விளக்குகள் மற்றும் தோரணங்களால் அழகுபடுத்தப்பட்டுள்ளது. இதை தவிர மலர் கண்காட்சி நடைபெறும் நாட்களில் பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் நடைபெற உள்ளதால் அதற்கான அரங்குகளும் அமைக்கப்பட்டுள்ளது. இ பாஸ் நடைமுறையால் சுற்றுலா வாகனங்களுக்கு கட்டுப்பாடு விதிக்கப்பட்டுள்ளதால் அனைவரும் கண்டு ரசிக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் வழக்கமாக 5 நாட்கள் நடக்கும் மலர் கண்காட்சி இந்த முறை 11 நாட்கள் நடக்கிறது. இதற்காக பூந்தொட்டிகள் மற்றும் மலர் செடிகள் எண்ணிக்கை அதிகரிக்கப்பட்டுள்ளது.
சேலம் மாவட்டத்தில் ஸ்டார்ட் அப் நிறுவனம் தொடங்கி ஆன்லைன் வாயிலாக நாடு முழுவதும் பட்டதாரி மாணவர்கள் மாம்பழங்களை விற்பனை செய்து வருகின்றனர். இதுகுறித்து எமது மாவட்ட செய்தியாளர் வழங்கும் செய்தி தொகுப்பு.
மத்திய அரசு ஸ்டார்ட் அப் நிறுவனங்களை தொடங்கிட தொடர்ந்து ஊக்கப்படுத்தி வருகிறது. அந்த வகையில் சேலத்தைச் சேர்ந்த இளைஞர்கள் ஸ்டார்ட் அப் நிறுவனத்தை தொடங்கி புதிய சந்தை வாய்ப்பை உருவாக்கியுள்ளனர். சேலம் மாவட்டம் கன்னங்குறிச்சி பகுதியைச் சேர்ந்த இளைஞர்கள் பிரவீன், தருண், பவித்ரன், சுகைல், ஜோசப் ஆகிய 5 பேரும் பள்ளிப்பருவம் தொடங்கி நண்பர்களாக உள்ளனர். இவர்கள் அனைவரும் சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்தில் இயந்திரவியல், கணினி அறிவியல், மின்னணுவியல் மற்றும் ஆட்டோமொபைல் பொறியியல் கல்வி முடித்து வளாகத் தேர்வில் வெற்றி பெற்று தற்போது பெரு நிறுவனங்களில் பணியாற்றி வருகின்றனர். சேலத்தின் பெருமையான மாம்பழத்தை அதன் இயற்கை தன்மை மாறாமல் அனைத்து தரப்பினருக்கும் கொண்டு செல்ல வேண்டும் என்ற நோக்கத்தில் நண்பர்கள் அனைவரும் இணைந்து ஸ்டார்ட் அப் நிறுவனத்தை 3 ஆண்டுகளுக்கு முன்பு தொடங்கி வெற்றிகரமாக நடத்தி வருகின்றனர். ஆன்லைன் முறையில் சேலம் அல்போன்சா, இமாம் பசந்த், நடுசாலை, மல்கோவா வகை மாம்பழங்களை இந்தியா முழுமைக்கும் இந்த இளைஞர்கள் கொண்டு சேர்த்து வருகின்றனர். செயற்கை முறையில் மாம்பழத்தை பழுக்க வைப்பதால் ஏற்படும் பாதிப்புகள் குறித்த தகவல்களால் ஈர்க்கப்பட்ட இவர்கள் அதனை முழுமையாக தவிர்த்து இயற்கை முறையில் நல்ல மாம்பழங்களை குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை கொண்டு சேர்த்து வருகின்றனர். சீசன் நேரத்தில் நாளொன்றுக்கு 1000 கிலோ வரை இந்தியாவின் மூலை முடுக்கெங்கும் தங்களது நிறுவனம் சார்பில் மாம்பழங்களை கொண்டு சேர்ப்பதாக கூறுகிறார் இளைஞர் பிரவீன்.
இப்போ இருக்க சுச்சுவேஷனில் யூத்ஸ் எல்லாமே வந்து ஸ்டார்ட் அப் ஸ்டார்ட் பண்ணுறது வந்து ரொம்ப மோட்டிவேட்டடாக இருக்காங்க. அந்த விஷயத்தில் நம்ம ரொம்ப கிரேட்ஃபுல்லாக இருக்கணும். அதே நேரத்தில் லைக் அதுக்கு அவங்க மோட்டிவேட்டடாக இருக்கிறதுனால அவங்க இன்னும் இந்த மாதிரி நிறையா அவங்கள சரௌண்டிங்கில் இருந்து பார்த்து அதில் என்ன ப்ராப்ளம்ஸ் இருக்குது, அதை சால்வ் பண்ணுறதுக்கு என்னென்ன பண்ண முடியும்னு அவங்க பார்த்து ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக அவங்க சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்க முடியும். இந்த சுச்சுவேஷனில் வந்து பார்க்கணும்னா லைக் எம்ப்ளாய்மெண்ட் ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ அதே நேரத்தில் எம்ப்ளாய்மெண்ட் ஜென்ரேஷனும் வந்து ரொம்ப முக்கியமான விஷயங்கும் போது அதுக்கு நம்ம நேஷன் கான்ட்ரிபியூட் பண்ணுறோம் அப்படிங்கிறது எங்களுக்கு இன்னும் ஹாப்பியாக இருக்குது.
விவசாயிகளிடமிருந்து நேரடி கொள்முதல் செய்யப்படுவதால் இடைத்தரகர் தலையீடு இன்றி மாம்பழங்கள் கிடைப்பதாகவும் இதனால் விவசாயிகளுக்கும் பொதுமக்களுக்கும் சரியான விலையில் விற்பனை செய்ய முடிவதாகவும் தெரிவிக்கும் இந்த இளைஞர்கள் தாங்கள் பயின்ற தொழில்நுட்ப கல்வியின் உதவியால் இந்த ஸ்டார்ட் அப் நிறுவனத்தை நடத்த முடிவதாகவும் கூறினர்.
ஒர்க் பண்ணும் போது நாங்கள் இதை நாங்கள் பேஷன் ப்ராஜெக்டாக நாங்கள் பார்க்குறோம். ஏன்னா லைக் இதை நாங்கள் வந்து பிடிச்சி பண்ணுறோம் இந்த விஷயத்தை. லைக் ஏன்னா இதுக்கு ஒரு கோல் இருக்குது, அந்த கோலை நாங்கள் அச்சீவ் பண்ணுறோம் அப்படிங்கிறது எங்களுக்கு கண்ணுக்கு முன்னாடி தெரியுது. இந்தியா ஃபுல்லாக ஆல்மோஸ்ட் நாங்கள் இது வரைக்கும் 700 பின்கோட்ஸ் கவர் பண்ணியிருக்கோம். அவங்களுக்கு மேங்கோஸ் நாங்கள் டெலிவரி பண்ணி அந்த மாதிரி நாங்கள் மைன்யூட்ஸாக நாங்கள் பார்க்கும்போது எங்களுக்கு அது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது.
மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். எந்தவொரு சூழ்நிலையிலும் பாதுகாப்புப் படையினருக்கு ஆதரவாக அரசும் மக்களும் என்றும் உறுதுணையாக உள்ளதாக பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் கூறியுள்ளார். வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கர் ஆப்கானிஸ்தான் பொறுப்பு வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு மௌலாவி அமீர்கானுடன் தொலைபேசியில் பேச்சு நடத்தினார். ஆப்கானிஸ்தான் வளர்ச்சிக்கு தொடர்ந்து ஒத்துழைப்பு வழங்கப்படும் என்றும் இருதரப்பு ஒத்துழைப்பு முன்னோக்கி எடுத்துச் செல்லப்படும் என்றும் டாக்டர் ஜெய்சங்கர் கூறியுள்ளார். பேரிடர் கால மீட்புப் பணிகள், சுகாதாரம் மற்றும் தீத்தடுப்பு நடவடிக்கைகள் உள்ளிட்டவற்றில் சேவையாற்ற விரும்பும் 18 வயதுக்கு மேற்பட்ட தன்னார்வலர்கள் mybharat.gov.in என்ற இணையதளத்தில் விண்ணப்பிக்கலாம் என்று மத்திய அமைச்சர் திரு மன்சுக் மாண்டவியா தெரிவித்துள்ளார். ஆபரேஷன் சிந்தூர் வெற்றியை கொண்டாடும் வகையில் திரிபுராவில் நடைபெற்ற மூவர்ண பேரணியில் மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் கலந்து கொண்டார். நாட்டின் சரக்கு மற்றும் சேவைத்துறை ஏற்றுமதி கடந்த மாதத்தில் 12.7% வளர்ச்சியை அடைந்துள்ளதாக மத்திய வர்த்தக அமைச்சகம் தெரிவித்துள்ளது.
இத்துடன் இன்றைய செய்திக் கதம்பம் நிறைவு பெறுகிறது.